வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: அரபிக்கடலில் மாலத்தீவுக்கும் லட்சத்தீவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் கேரளா அருகே உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் சுமத்ரா அருகே காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக வேகமாக நகர்ந்து வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று டிசம்பர் 28ஆம் தேதி சனிக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை பெரிய அளவில் மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. இன்று வெயில் வந்த பிறகு மதிய நேரங்களில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான தூறல் துளிகள் மட்டுமே விழ வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்ட கடலோரங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைகளில் எங்கேயாவது ஒரு இரு இடங்களில் லேசான தூறல் துளிகள் மட்டுமே விழ வாய்ப்புள்ளது. பெரிய மழைக்கு இன்று வாய்ப்பில்லை. டிசம்பர் 28ஆம் தேதி சனிக்கிழமை. நாளை டிசம்பர் 29ஆம் தேதியும் தமிழகத்தில் பெரிய மழைக்கு வாய்ப்பு இல்லை. டிசம்பர் 29ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு கடல் ஓரங்களில் மழை கிடைக்கும் விதமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி வேகமாக நகர்ந்து வர வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கைக்கு தெற்கு பகுதி ஒரு காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது டிசம்பர் 29ஆம் தேதி. இதன் காரணமாக தமிழக கடலோரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 30ஆம் தேதி அதிகாலை நேரங்களில், 29ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு டிசம்பர் 30ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டிசம்பர் 30ஆம் தேதி இப்போது சுமத்ரா தீவு பகுதி நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி வேகமாக சற்று தீவிரமடைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக வலுவடைந்து இலங்கைக்கு தென்கிழக்கில் நிலை கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு டிசம்பர் 31ஆம் தேதி இலங்கைக்கு தெற்கு புறமாக நிலை கொண்டிருக்கும் காற்றுச் சுழற்சியோடு இணைப்புச் சுழற்சியாக நிலை கொண்டு குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு அரபிக்கடல் சென்ற பிறகு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு தனித்தனியே அரபிக்கடலை நோக்கி பயணித்தால் சுமத்ரா தீவு பகுதியிலிருந்து வரும் நிகழ்வு ஒரு வட்ட வடிவில் நல்ல கிழக்கு காற்றை ஈர்க்கும் விதமாக தமிழகத்துக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு இலங்கையில் உருவாகும் காற்று சுழற்சியோடு இணைப்புச் சுழற்சியாக ஒரு நீண்ட சுழற்சியாக குமரிக்கடல் நிலநடுக்கோட்டு ஒட்டிய குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிப்பதால் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே ஒரு பரவலான மழைப்பொழிவு, மேலும் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் விதமாக இந்த நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு சற்று தெற்கே வடக்கே சற்று முன்னேறி வந்து அரபிக்கடலில் மேற்கு நோக்கி பயணித்தால், குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணித்தால் வட மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்க விதமாக அமையும். ஆனால் இந்த நிகழ்வு இலங்கைக்கு மிக நெருக்கமாக தெற்கு புறமாக பயணித்து குமரிக்கடலில் வரும்பொழுது நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்க இருக்கிறது. இதன் காரணமாக வட மாவட்டங்களுக்கு பெரிய அளவில் மழை கொடுக்க வாய்ப்பில்லை. பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கொடுத்து நிகழ்வு அரபிக்கடல் சென்ற பிறகு, மாலத்தீவு சென்ற பிறகு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் டிசம்பர் 30ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதிய மாலை நேரங்களில் உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவுக்குள் தென் மாவட்டங்கள் முழுவதுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 30ஆம் தேதி. டிசம்பர் 31ஆம் தேதியும் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்கள், மேற்குத்தொடர்ச்சி மலை, கேரளா டிசம்பர் 31ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 1ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கொடுத்து நிகழ்வு அரபிக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து டிசம்பர் 4ஆம் தேதி அரபிக்கடலில் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி சற்று காற்றழுத்த தாழ்வு நிலையாக வலுவடைந்து இலங்கையில் தரை மீது ஏறி மன்னார் வளைகுடாவில் இறங்கி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணித்தால் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்புள்ளது. ஆனால் இந்த நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வரை வலுவடைந்து இலங்கைக்கு தெற்கு பகுதி உருவாகும் காற்று சுழற்சியோடு இணைப்பு சுழற்சியாக நிலை கொண்டு ஒரு நீண்ட சுழற்சியாக குமரிக்கடல் வழியாக அதுவும் நிலநடுக்கோட்டு ஒட்டி மேற்கு நோக்கி பயணிப்பதால் பெரும்பாலும் மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கொடுக்கும் விதமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு சுமத்ரா தீவு பகுதியில் டிசம்பர் 3ஆம் மணிக்கணும் ஜனவரி 3ஆம் தேதி காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு மெல்ல தென்மேற்காக பயணித்து டிசம்பர் மன்னிக்கணும் ஜனவரி 8ஆம் தேதி தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு இலங்கை தரை மீது ஏறி குமரிக்கடல் வழியாக பயணிக்குமா அல்லது நேராக இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். அந்த நிகழ்வு தமிழகத்தில் எந்த அளவுக்கு மழை கொடுக்கும் என்று வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். அந்த நிகழ்வு தமிழகம் முழுவதும் மழை கொடுக்குமா அல்லது அந்த நிகழ்வும் தென் மாவட்டங்களுக்கு மட்டும் மழை கொடுத்து அரபிக்கடலை நோக்கி பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். ஜனவரி 8ஆம் தேதி ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு தீவிரத்தை பொறுத்து தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வட மாநிலங்களிலிருந்து கடுமையான குளிர் வந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் வரும் நிகழ்வு எல்லாமே வடக்கே முன்னேற முடியாமல் தெற்கே தள்ளப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நிகழ்வு எல்லாமே குமரிக்கடல் வழியாக, அதுவும் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடலில் நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கிறது. குமரிக்கடல் இறங்கினாலும் கன்னியாகுமரிக்கு மிக நெருக்கமாக வந்தால் தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். இந்த நிகழ்வு குமரிக்கடல் வந்த பிறகு நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி வருகிற நிகழ்வுகளெல்லாம் பயணிப்பதால் தமிழகம் முழுவதும் மழை கொடுக்காமல் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்கள் இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமைந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் நிகழ்வு சற்று முன்னேறுமா அல்லது இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. வங்கக்கடலிலும் ஒரு காற்று சுழற்சி நிலவுகிறது. மேலும் அரபிக்கடலில் வளிமண்டல சுழற்சி நிலவுகிறது. இப்போதைக்கு வலுவான நிகழ்வு வங்கக்கடலிலோ குமரிக்கடலிலோ அரபிக்கடலிலோ வலுவான நிகழ்வு இல்லை. இதன் காரணமாக மீனவர்களுக்கு மீன் பிடிக்க சாதகமான சூழலாக முக்கடலும் அமைந்து கொண்டிருக்கிறது. மேலும் இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலவிருக்கும் காற்று சுழற்சி வரக்கூடிய நாட்களில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வரை வலுவடைய வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு அரபிக்கடல் சென்ற பிறகு மாலத்தீவு செல்லும் முன் அதிகபட்சம் டிசம்பர் 4ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு அரபிக்கடல் சென்ற பிறகு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து மேற்கு நோக்கி பயணிப்பதால் டிசம்பர் 4ஆம் தேதிக்கு மணிக்கம் ஜனவரி 4ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.